Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு. இதுல நாளைய எபிசோட்ல abi வந்து நம்ம ராகவோட டைரியை எடுத்து மீண்டும் அபியை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது கரெக்டா நம்ம raghav ஏந்திரிக்கிற மாதிரி காமிச்சாங்க இல்லையா? raghav ஏந்திரிச்சிருக்கிறாரு. அவரு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஸ்டொமக் பெயினாட்டுக்கு, அதாவது வயிற்று வலியாட்டுக்கு. அதனால பாத்ரூமுக்கும் பெட்டுக்குமா அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம abi கூப்பிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, நீ காலையில ஒரு ஸ்வீட் கொடுத்தல, அதுதான் வேலையை காமிச்சிருச்சாட்டுக்கு, வயித்தை வலிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு abi இருந்துகிட்டு, காலையில எல்லாருமே தான் ஸ்வீட்டை சாப்பிட்டாங்க, அது எப்படி உங்களுக்கு மட்டும் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னா, எல்லாத்துக்கும் தானே ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வயிற்று வலிக்கு மருந்தையும் ஏதோ ஒரு கஷாயம் மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு வந்து ராகவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம raghav வந்து அதை ஃபர்ஸ்ட் வாங்க மறுக்கிறாப்புல. என்ன என் மேல இவ்வளோ அக்கறை அப்படின்னு raghav கேட்குறப்ப, அதுக்கு என்ன பண்றது, ஒரே ரூமுக்குள்ள பிசாசும் கடவுளும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு abi கவுண்டர் சொல்றாங்க. அதுக்கு நம்ம raghav பதில் கவுண்டர் என்ன சொல்றாப்ல அப்படின்னா, அந்த இதை வாங்கி குடிச்சது மட்டும் இல்லாம தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நீ உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு, பிசாசுன்னு உண்மையை ஒத்துக்கிட்டல அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறாப்ல. ஸோ ப்ரொமோ எண்டிங்ல ரொம்ப காமெடியா இருந்துச்சு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.